10ஆம் வகுப்பு இயல் 4 விரிவானம் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை. அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது, ஐயங்களை நீக்குகிறது, பழைய தவறான புரிதல்களை நீக்குகிறது, எண்ணங்களை மாற்றுகிறது. அறிவியலால் ஒரு காலத்தில் நிறுவப்பட்டிருந்த கருத்து பின்னால் மறுக்கப்படுவதும் நேர்கிறது. மீண்டும் புதிய தடங்களை பதித்து புதிய பாதையிலே அறிவியல் இயங்குகிறது. இயற்கையின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் அறிவியல் சிந்தனை போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது. அதிலும் தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ளாத நிலையிலும் அறிவியலின் இயங்கும் தன்மையை அறிந்து புதிய உண்மைகளை சொன்ன ஒருவரை உலகம் போற்றுவதில் வியப்பில்லையே. வாருங்கள், பாடத்துக்குள் செல்லலாம். பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். ஆசிரியர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து சென்னை கோட்டூர் பாக்கத்தில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகத்திற்கு அழைத்து செல்கின்றனர். முன்பதிவு செய்திருந்த நேரத்தில் கோளரங்கம் செல்கின்றனர். அவர்களை கோளரங்க இயக்குனர் வரவேற்று பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் செயல்பாடுகளை அறிமுகம் செய்கிறார். அதோடு இயக்குனர் இவ்வாறு கூறுகிறார்: பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் 1988ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கு 10 காட்சி கூடங்கள் உள்ளன. பரிணாம வளர்ச்சி பூங்கா, புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா, இயந்திரவியல் பூங்கா முதலியவை இங்கு உள்ளன. மேலும் குழந்தைகள் விளையாடத்தக்க பொம்மைகளை கொண்ட பூங்காவும் இங்குள்ளது. அதில் ஒரு மாணவர், வந்திருந்த மாணவரில் ஒரு மாணவர் இப்படியாக வினா தொடுக்கிறார்: இங்குள்ள கோளரங்கம் பற்றி கூறுங்கள் ஐயா என்று. இந்த கோளரங்கம் தனித்துவம் வாய்ந்தது. இந்தியாவிலேயே முதல் முதலாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது. இது 2009ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. சரி, அனைவரும் உள்ளே சென்று இருக்கையில் அமருங்கள். இயக்குனர் தனக்குரிய இடத்தில் அமர்ந்து கொள்கிறார். கோள வடிவமான அவ்வரங்கில் மேலுள்ள அரைவட்ட வானத்திரை செயற்கை வானமாக விரிகிறது. விண்வெளியில் உள்ள கோள்களின் இயக்கம் குறித்ததான காணொலி சிறிது நேரம் திரையில் வருகிறது. அண்டவெளியின் காலம் குறித்ததான விளக்கம் தொடங்குவதற்கு முன் திரையில் சக்கர நாற்காலியில் அமர்ந்துள்ள ஒருவரின் படம் தெரிகிறது. அரங்கில் முழு அமைதி. இயக்குனரின் கணீர் என்ற குரல் பின்னணியில் விளக்கம் அளிக்கிறது. இவரை உங்களுக்கு தெரிகிறதா என்று இயக்குனர் கேட்கிறார். மாணவர்கள் உற்று பார்க்கின்றனர்.
தலை வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது. கீழிருக்கும் சில பற்கள் மேல் உதட்டை அழுத்தி வெளிவந்து நிற்கின்றன. அவர் அமர்ந்திருப்பது கணிப்பொறியுடன் சேர்ந்த சக்கர நாற்காலி. அவரது கன்னத்தின் தசைகள் சிறிது அசைகின்றன. அவரது படத்தின் கீழ் மாற்றத்துக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனே புத்தி கூர்மை என்றும், அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்றும் தொடர்கள் ஒவ்வொரு எழுத்தாக தோன்றுகின்றன. மாணவர்கள் ஸ்டீபன் ஹாக்கிங், ஸ்டீபன் ஹாக்கிங் என முணுமுணுக்கிறார்கள். ஆம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படக்கூடிய ஸ்டீபன் ஹாக்கிங் தான் என்கிறார். திரையில் ஸ்டீபன் ஹாக்கிங் தோற்றத்தை பார்த்து இவர் ஏன் இப்படி ஆனார் என்று ஒரு மாணவர் கேட்கிறார். அதற்கு இயக்குனர், இங்கிலாந்தின் மருத்துவமனையில 1963ஆம் ஆண்டு 21 வயது இளைஞர் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவத்துக்கு பின் அவர் இன்னும் சில தினங்களே உயிர் வாழ்வார் என்றும் விரைவில் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் அறிக்கை தந்தனர். பக்கவாதம் என்னும் நரம்பு நோய் பாதிப்புடன் அவர் மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவு மேலும் 53 ஆண்டுகள் இயங்கினார். 1985இல் மூச்சுக்குழாய் தடங்கலால் பேசும் திறனை இழந்தார். இறுதியாக எஞ்சியது கன்னத்தின் தசையசைவும் கண் சிமிட்டலும் மட்டுமே. உடலில் மீதமுள்ள அத்தனை உறுப்புகளும் செயலிழந்து விட்டன. கன்ன தசையசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார். அவரின் ஆய்வுகளுக்கு துணையாக செயற்கை நுண்ணறிவு கணினி செயல்பட்டது. அவரின் ஆராய்ச்சி முடிவுகள் எவ்வாறு அமைந்தன ஐயா என்று ஒரு மாணவர் வினா தொடுக்கிறார். அதற்கு இயக்குனர், கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகள்களும் கசியத் தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும். ஸ்டீபன் ஹாக்கிங்கின் இந்த ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. இது கருந்துளை பற்றிய முந்தைய கருத்துக்களை தலைகீழாக புரட்டி போட்டது. முன்னர் அண்டவெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது. ஆனால் ஹாக்கிங் கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார். யாரெல்லாம் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் அறிவியல் முன்னோடிகளாக இருந்தனர் ஐயா என்று ஒரு மாணவர் வினா கேட்கிறார். அதற்கு இயக்குனர், ஐன்ஸ்டைன், நியூட்டன் முதலானோர் ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள். இவர் அவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுகிறார். நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறார்.
ஐன்ஸ்டைனுடைய ஈர்ப்பியல் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். அவர் காலத்தில் E is equal to mc square என்ற கோட்பாடு யாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. 100 ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டு கொண்டது. கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டைன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் கருந்துளை கோட்பாட்டை மிக எளிதாக புரிந்து கொண்டது. உலகம் புரிந்து கொண்டது என்கிறீர்களே, பொதுமக்கள் எல்லாரும் அதை விளங்கி கொண்டார்களா ஐயா என்று ஒரு மாணவர் கேட்கிறார். அதற்கு இயக்குனர், ஆம், பெரும்பாலும் அறிவியல் உண்மைகளை அறிவியல் அறிஞர்கள் தான் புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஸ்டீபன் ஹாக்கிங் தன் கோட்பாடுகளை பொதுமக்களுக்கும் புரியும் வகையில் எளிமையாக விளக்கினார். விருதுகளை பெருமைப்படுத்திய நாயகர்கள் ஒரு சிலரே. அந்த வகையில் ஸ்டீபன் ஹாக்கிங் என்னென்ன விருதுகளை பெற்றார் ஐயா? அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களுக்கு புரியும் வண்ணம் சொன்ன அவரின் முயற்சிக்கு கிடைத்த விருதுகள் பல. அமெரிக்காவினுடைய உயரிய விருதான அதிபர் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, உல்ஃப் விருது, காஃப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு என அவர் பெற்ற விருதுகள் அவரால் பெருமையடைந்தன. அவரின் வாழ்க்கை பயணத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் என்று எவற்றையெல்லாம் கூற முடியும் ஐயா? 2012 நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றார். அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார். சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது 60வது பிறந்த நாளை கொண்டாடினார். போயிங் 727 என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார். ஸ்டீபன் ஹாக்கிங் வியக்கத்தக்க மனிதர் என்பதை அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஆராய்ச்சிகளும் காட்டுகின்றன. உடலில் ஏற்பட்ட உறுப்பு இழப்போ ஊனமோ ஒருவருக்கு குறையாகாது. ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமை தன்மை இல்லாமல் இருப்பதுதான் குறையாகும் என்ற உண்மையை உலகிற்கு எடுத்து காட்டியவர் ஸ்டீபன் ஹாக்கிங் என்றார் ஒரு மாணவர். அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீபன் ஹாக்கிங். அவரை பற்றிய குறும்படத்தை இப்போது திரையில் காண்போம். திரையில் விண்ணை தாண்டிய நம்பிக்கை குறும்படம் திரையிடப்படுகிறது. ஸ்டீபன் ஹாக்கிங்குடைய வரலாற்றை கூறும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள். memory tips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றிகள் கூறி விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.